இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல நாவற்குழி பகுதியில ஹெரோயின் போதைப் பொருளோட ஒரு அக்கா ஒருத்தவங்க, இன்னும் ஐந்து ஆண் நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான குழுன்னு சொல்லப்படுது. அதை நான் உங்களுக்கு முழுமையா சொல்றேன். அதுக்கு முதல் அரித சிரிக்காதீங்க, இந்த காணொலி ஒருக்கா நீங்க பார்த்துட்டு வாங்க.
හරිද?
කාගේද? ඔව්.
මං තනියේ කැපුවා කියලා ඔයාලා ඔක්කොමලටම ප්‍රශ්නයක් වෙනවා.
ඔව්. ඔව්. මේ මැඩම් මේ කලබල වෙන්න එපා.
මේ මේ මං රන්බොන් කොඩිතුවක්කුවේ නංගි.
කලබල වෙන්න එපා. කාගේද?
හරිද?
කාගේද? කලබල වෙන්න එපා.
හරිද? ඔව් මං කිසිම වරදක් කළා නෑ. වීඩියෝ කරලා. ඔයා නිකන් අනුට මේ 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 මේ
මේ හරිද? නෑ අර ඔක්කොම මහත්තයන් ආවේ.
කොහේ පොලිසියද ඔබලා?
අපි ගම්පහ. නවත්තන්න කිව්වා.
இது இன்றைக்கு நடந்த சம்பவம். நான் நினைக்கிறேன் இந்த அக்கா வந்து ஒரு கார்ல வந்து வாராங்க, ஏதோ வீதி விதிமுறைகளை வந்து பின்பற்றாம வந்திருக்கலாம். அப்ப டிராபிக் போலீஸ் இவங்கெல்லாம் நிறுத்தி அந்த தவறுக்காக ஃபைன் ஒன்று போடுறாங்க போல இருக்குது. அப்ப இவங்க உண்மையாகவே தவறு செய்யலண்டா அதை வந்து ஒரு காணொலியா எடுக்கலாம், இல்லண்டா அதுக்கான சில விஷயங்களை நீதியை வந்து கதைக்கலாம். ஓகே, ஆனா அதுவும் முடியலண்டா இவங்க வந்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடரலாம். நான் இந்த தவறு செய்ய இல்லை, அவங்க வந்த வீதிகள் ஏதாவது சிசிடிவி கேமரா இருந்தால் அந்த ஃபுட்டேஜுகள் எடுத்து ஏதோ ஒன்றை வந்து வழக்கு தொடர்ந்து அதுக்கான நஷ்ட ஈட கூட வந்து நேரம் அது இது முழுமையாக அவங்க மனக்கட்டை எல்லாத்தையுமே சேர்த்து நஷ்ட ஈட அந்த டிராஃபிக் போலீஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றுக்கொள்ளலாம். அவர்களுக்கு கூட தண்டனை கிடைக்கும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கண்டா, இவங்க அதுல முக்கியமா அதுல நிறைய விஷயம் கதைக்கிறாங்க. எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் அது இதுண்டெல்லாம் ஒரு அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தியோகத்தை, அதாவது ஒரு டிராஃபிக் போலீஸ் அவங்கள்ட்ட இந்த அதெல்லாம் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பறிச்சு இழுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரவுடிசம் மாதிரி இருக்குது. அதுல இந்த அரித அரிதண்டா விஷயம் முடிஞ்சு, அரித அதோட விஷயம் முடிஞ்சு. ஆனா இவங்க அரித அது அவங்க செஞ்ச மாதிரி சொல்லணும்டால் அரித அதை பார்க்கும்போது உண்மையாகவே அந்த நக்கலுக்காக நான் சொல்ல இல்லை, அவங்க அப்படி செய்யறாங்க. ஒரு கார்ல வந்திருக்கிறாங்க, அதுக்காக நான் அந்த டிராபிக் போலீஸை தலையில தூக்கி வச்சு கொண்டாட இல்லை. இவங்களும் நிறைய தவறு பண்றவங்க. இவங்க சரியாக இருந்தா இந்த வீதியில விபத்துக்கள் எல்லாம் நிறைய நடக்காது. எத்தனையோ வீதி விபத்துக்கள் நடக்கிறதுக்கான காரணம் இப்ப நான் ஒரு சரியான வீதி விதிமுறைகளை பின்பற்றாம வாகனத்தை செலுத்துறேன் என்றால் அதை அவங்க பிடிச்சா உண்மையாகவே என்ன, நானும் பணம் கொடுக்க கூடாது, நானும் பணம் கொடுக்க கூடாது. அப்படியே நான் பணம் கொடுத்தா கூட அவர்களும் அதை வாங்கக்கூடாது. சரியான ஒரு அரசாங்கத்துக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சம்பளத்தை பெறக்கூடியவங்க நீதியும் நேர்மையும் உண்மையுமாக அந்த தண்ட பணத்தை ஃபைனை தான் அவங்க போடணும். லஞ்சம் நான் கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சா கூட அதுக்கும் சேர்த்து என்னைய தூக்கி உள்ள உள்ள போடணும். ஆனா சர்வ சாதாரணமா ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் எல்லாம் கொடுத்தா சாதாரணமா வாங்குவாங்க. நம்மளும் எங்கட மக்களும் அதை யோசிக்காம கொடுக்கறது, கொடுத்து பழக்கிறது. அதனால அவங்கள நான் வந்து பெரிய நல்லவர்கள் வல்லவர்கள் சொல்ல வர இல்லை. ஆனா இந்த அரசாங்கத்துல கொஞ்சம் இவங்க வேலை செய்யறாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த அக்கா என்ன செய்யலாம்? தவறு செய்யலண்டா நிறைய வழிகள் இருக்குது. அப்படியும் அவங்களுக்கு நீதிமன்றத்துக்கெல்லாம் போக முடியலண்டா கூட அதுல இவங்க நான் பாருங்க நான் தவறு செய்ய இல்லை, இது போல வந்திருக்கிறேன், ஆனா இவர்களை சும்மா எழுதுறாங்க, காசுக்காக பணத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அழகா ஒரு காணொலி வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வெளியிடலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கடா, எல்லாம் பறிச்சு அவங்கள எனக்கு தெரியும் அது தெரியும் இது தெரியும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன் போட்டிருப்பாங்க. ஒரு மூவாயிரம் ரூபாய் இருக்குன்னு இருக்குமென்று வைங்களேன். அதை கொடுத்து போட்டு தவறு இருந்துச்சுன்னா கொடுத்து போட்டு போக வேண்டியது அளவுல பார்த்துட்டு அதுக்காக பாருங்க இன்றைக்கு கடைசியில அவங்க தப்பிச்சோடுற மாதிரி கார்ல ஓடுறாங்க. அது போலீஸும் துரத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வழக்கு தொடர்ந்து இருக்கலாம். இன்றைக்கு வழக்கு கோர்ட்டு அது இதுண்டு மினக்கெடும் போது அவங்களுக்கும் இப்ப வெறுத்து போகும். அதனால என்ன செய்யறாங்கன்னு தெரியல. ஆனா இலங்கையில இது போல சிக்கலை அடிக்கடி இந்த சினிமா படமெல்லாம் நீங்க இனிமே பார்க்க தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு சினிமா படமெல்லாம் நீங்க போய் தியேட்டர்ல காசு கொடுத்து மெனக்கட்டெல்லாம் பார்க்க தேவையில்லை. இந்த இலங்கை நாட்டுல நடக்கிற சில சம்பவங்களை பார்த்தாலே உங்களுக்கு பெரிய சினிமா தான். அதை நான் மறுபடியும் எனக்கு நான் அவங்கள நக்கல் பண்ணல, ஆனா அவங்களோட பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா அதை பார்க்கும்போது அரித அரிதண்டா விஷயம் முடிஞ்சப்பா அரிதண்டு கத்துறாங்க, சிரிப்பு தவறுது. ஆனா உண்மையாகவே நானாக இருந்தாலும் சரி, இந்த காணொலி பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சரி, நாங்க வீதி விதிமுறைகளை பின்பற்றாம தெரியாமலோ ஒரு தவறு பண்ணுனா அதுக்கு உண்மையாக ஃபைன் கட்டணும். நாங்க அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து நாங்களும் பழக்கக்கூடாது, அவர்களும் வாங்கியும் பழக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை இனிமேலாவது நாங்க நிறுத்துவோம். சரி, நாங்க முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். என்னடா, இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல ஒரு அக்கா ஒருத்தவங்க ஹெரோயின் போதைப் பொருளோட யாழ்ப்பாணத்துல நாவல் குழின்ற இடத்துல வந்து கைது செய்யப்படுறாங்க. அவங்க மட்டுமில்ல, அந்த அக்காவோட சேர்த்து இன்னும் ஐந்து ஆண் நபர்கள். அதுல ஒரு நபர் பான் பான் விற்கக்கூடிய நபர், இந்த கிராமங்கள்ல வந்து ஆட்டோல போய் பான் விற்கக்கூடிய ஒரு நபர், அவரும் கைது செய்யப்படுறார். எல்லார்ட்டையுமே ஹெரோயின் போதைப் பொருள் இருந்திருக்குது. இவங்க ஐயா உண்மையாகவே இதை கதைக்கும் போது இன்றைக்கு தான் அந்த சம்பவம் நடந்தது. முடிஞ்ச அளவுக்கு இவங்க யார், இவங்களோட பின்னணி என்னன்னு கொஞ்சம் நான் தேடி பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு இறங்கி கொஞ்சம் தேடினேன். இன்றைக்கே காணொலி போடணும்ன்றனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தான் கிடைச்சது. அதுல போலீஸ் காவல்துறையும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்னண்டா இதுல இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எனக்கும் பாருது. இப்ப அடிக்கடி இந்த பெண்கள் வந்து இந்த போதைப் பொருளோட கைது செய்யப்படுறாங்கன்றது தெரிய வருது. அப்ப உண்மையாகவே பெண்கள் ஏன் இதுல சிக்கப்படுறாங்க, பாவிக்கிறாங்களா விற்கிறாங்களா, என்ன தொடரும் எனக்கு சந்தேகம். என்ன விஷயம்டா, பெண்கள் இப்ப அதிகமாக போதைப் பொருள் பாவிக்கிற வீதங்கள் கூடிக்கொண்டு போற போற காரணத்தினால இது ஒரு பிசினஸ், இதுல நல்ல லாபம் இருக்கு, அதனால விற்பனை செய்யறதுக்கு பெண்கள் தேவை. இந்த பிசினஸ் கூடிக்கொண்டு போகுது, அதனாலதான் அந்த பெண்கள் அதிகமாக சிக்கப்படுறாங்க. இப்ப இதுல நான் உங்களுக்கு திடுக்கிடக்கூடிய, எனக்கே பெரிய அதிர்ச்சி தான் இதெல்லாம் கேட்கக்கூடிய, எனக்கே தலையெல்லாம் சுத்துது. இவங்க இவங்க ஒரு முக்கியமான குழுதானா, இவங்கள நிறைய தடவை ஸ்கெட்ச் போட்டு நிறைய தடவை பிளான் பண்ணவங்களாம் காவல்துறை. ஆனா இவங்களை பிடிக்க முடியலையாம், அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா தப்பிப்பாங்களாம்னு சொல்றாங்க. எங்களுக்கு தான் தெரியுமே நீங்க என்ன பிளான் பண்ணீங்கன்னு. இப்ப இந்த அரசாங்கம் வந்தோடனே இந்த காவல்துறை உள்ளிக்கே புலனாய்வு ஒரு முக்கியமான டீமுகள்லாம் செயற்படுற காரணத்தினாலே கொஞ்சம் அவங்க நேர்மையா செயற்படுற காரணத்தினால இவங்க சிக்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள் உள்ளால காசை வாங்கி போட்டு விளையாட்டை கொடுத்துருப்பீங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இவங்க யாருண்டா, இந்த பள்ளிக்கூடம் போற பதினோராம் ஆண்டு பன்னெண்டாம் ஆண்டு கெம்பஸ் கெம்பஸ் பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள், இந்த மாதிரி தங்கச்சிமார்கள் தம்பிமார்களை எல்லாம் டார்கெட் பண்ணி ஹெரோயின் போதைப் பொருளை விற்பனை செய்யக்கூடிய குழுன்ற ஒரு சின்ன தகவல் வெளியே வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளுக்கு, அதாவது பள்ளிக்கூட மாணவர்களுக்கு போதைப் பொருளை விற்பனை செய்கிற ஒரு பின்னணி இவங்களுக்கு இருக்கின்ற கேட்கக்குள்ள இளம் அதையும் கடந்து பார்த்தா ஒவ்வொரு இந்த இளமாக்களை டார்கெட் பண்ணி தான் விற்கிறாங்களா. ஏனென்றால் இளமாக்கள் இந்த டேஸ்ட்டை கண்டா இதை வந்து விடுறையில எப்படியும் வந்து காசு கொடுத்து வாங்குறாங்களா. அந்த டேஸ்ட்டை பார்த்தனாலே இதை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்கன்றதை பார்க்கும்போது எவ்வளவு கவலையா இருக்கு. அப்ப நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன் உங்களுக்கு. இந்த பள்ளிக்கூடம் போற பதினோராம் ஆண்டு பன்னெண்டாம் ஆண்டு கெம்பஸ் படிக்கிற பிள்ளைகள் தங்கச்சிமார்களுக்கு இந்த ஹெரோயின் போதைப் பொருளை வாங்குறதுக்கு எங்க இருந்து காசு வருது? ஹெரோயின் போதைப் பொருள் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாய் கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தேவை. அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகளுக்கு, இந்த மாணவர்கள் மாணவிகளுக்கு என்னென்ன இந்த பணம் வருது? யோசிக்கணுமா யோசிக்க கூடாதா? அதனால இதுல நீங்கள் முக்கியமா யாழ்ப்பாணத்துல அதிகமாக தலைவிரிச்சாடுறதுக்கான காரணம் அந்த பள்ளிக்கூடம் போற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ப பல்கலைக்கழகம் போற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட கையில பணம் இருக்குது, பணம் இருக்கு. என்னடி இந்த பணம் ஒவ்வொரு நாளும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து போதைப் பொருள், ஹெரோயின் போதைப் பொருள், டெப்லெட் அது இதெல்லாம் வாங்குறதுக்கு என்னடி இவங்களால முடியுது? பெற்றோர்களே கவனம். நீங்க உங்களோட பிள்ளைகள் படிப்புக்கு கேட்கறாங்க, ஒவ்வொரு நாளும் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க இயலாது, சாத்தியம் இல்லை. அவ்வளவு பணம் அவங்களுக்கு வருதுண்டா. உங்களை சில பிள்ளைகள், எல்லாரையும் சொல்ல இல்லை, நல்லா படிக்கக்கூடிய நீதியாக நேர்மையாக வாழக்கூடிய பிள்ளைகளை நான் சொல்ல இல்லை, இந்த பாதையில போகக்கூடியவங்க உங்களை ஏமாத்துறாங்க, நீங்க அலர்ட் ஆகிக்கொள்ளுங்க. இதுக்கு கூடுதலா வெளிநாடுகள்ல முக்கியமாக பெரிய பெரிய நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்த ஈழத்து சொந்தங்கள், புலம்பெயர் எங்கட சொந்தங்கள், நீங்க படிக்கிறதுக்கு தானே, எங்கட சொந்தங்கள் தானே, பிள்ளைகள் தானே என்று கொடுக்குறீங்க. ஆனா அவர்கள் அந்த பணத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க. உங்கள்கிட்ட எல்லாரையும் சொல்ல இல்லையா, உங்கள்கிட்ட போதைப் பொருள் பாவிக்கிறேன்னு சொல்லி கேட்க போறது இல்லை, ஏதோ படிப்புக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி தான் கேட்க போறாங்க. ஆனா நீங்க யோசிக்கணும், ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் உங்கள்கிட்ட கேட்கறாங்கடா, ஒரு படிக்கிற பிள்ளைக்கு சரியான அந்த அளவு காசு தேவையில்லை. அப்படியே நீங்க கொடுத்தா கூட அதுக்கு சரியான ஆதாரத்தை நீங்க கேட்டு வாங்கணும். இல்லையண்டா நாளைக்கு உங்களோட கைமீறி போனதன் பிற்பாடு உங்களுக்கு அவங்க வந்து பேர பிள்ளைகளா இருக்கலாம், இல்லாட்டிக்கு வந்து உங்களோட தங்கச்சிட அக்காட அண்ணாட தம்பிட யாரையாவது தூரத்து சொந்தங்கள்ற பிள்ளைகளாக கூட இருக்கலாம். நீங்க பெரிய நாடுகள்ல, சுவிஸ்ல, கனடால, பெரிய பெரிய நாடுகள்ல, ஜெர்மனில, இத்தாலியில, பெல்ஜியம்ல, டென்மார்க்ல, அமெரிக்கால எங்கேயோ இருந்து வந்து நீங்க காசு கொடுக்குறீங்க. உங்களோட நோக்கம் பிள்ளைகள் படிக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்களோட படிப்புக்கு நீங்க கை கொடுக்குறீங்கன்னு கொடுக்குறீங்க. ஆனா எல்லாரையும் சொல்ல இல்லை, சில பிள்ளைகள் என்ன செய்யறாங்கடா, அதை போதைப் பொருளுக்கு பயன்படுத்துறாங்க. ஏனெண்டா ஹெரோயின் போதைப் பொருள் எல்லாம், டெப்லெட் எல்லாம் காசு கொடுக்காம போதைப் பொருள் விற்கிறார்கள் கொடுக்க மாட்டாங்க. போதைப் பொருள் விற்கிறார்கள் அவங்களோட நோக்கம் என்னண்டா, பணம், பணத்துக்காக தான் விற்கிறாங்க. அப்ப அந்த காசு பணம் கொடுத்தாதான் போதைப் பொருளை கொடுப்பாங்க. அப்ப நீங்க அத அளவுக்கு அதிகமாக பணம் பிள்ளைகள் கைக்கு போற காரணத்தினாலதான் போதைப் பொருளை பாவிக்க முடியுது. அலர்ட் ஆகுங்க பெற்றோர்களே. இல்லையண்டா கடும் சிக்கல். உங்களோட கதை முடிஞ்சிடும். உங்களோட கதையில உங்களோட பிள்ளைகளோட கதையும் முடிஞ்சும், உங்களோட கதையும் முடிஞ்சிடும். அளவுக்கு மீறின அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுண்டுவாங்க. அதே போல படிப்புக்கு ஏத்த செலவு அந்த பணத்தை மட்டும் கொடுங்க. அப்படியே பணம் அளவுக்கு அதிகமாக தேவைப்பட்டா அதுக்கான ப்ரூஃப் சரியான கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லையண்டா அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்றது சரியா பொருத்தமா இங்க உங்களுக்கு சரியா பொருந்தும்னு நினைக்கிறேன். உங்களோட பிள்ளைகளை நீங்க காப்பாத்திக் கொள்ளுங்க. அதை தான் சொல்ல முடியும். பிள்ளைகளே, தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, இந்த போதைப் பொருள் வேணாம் அம்மா. அழகான தேசம், அ- அழகான உலகம், அது உள்ளுக்கு சின்ன குட்டி நரகம் இருக்கு. அந்த நரகத்துக்குள்ளுக்கு நீங்க கால் வச்சீங்கடா இந்த உலகமே நரகம் போல இருக்கு. குறுகிய காலத்தோட நீங்க இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருவீங்க. அதை தான் என்னால சொல்ல முடியும். வேண்டாம் அம்மா, வேண்டாம், வேண்டாம், தயவு செய்து வேண்டாம். நன்றி சொந்தங்களே, கவனமாக இருங்க, கவனமாக இருங்க.